ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, உடுக்கை அடித்து Varnippu padal பாடி எப்படி ஒருத்தவங்க மேலே ஒரு தெய்வ மருளை இறக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கன் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த மருள் இறக்குற விஷயத்தில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் நிறையா முறைகள் இருக்குது, சரிங்களா? அது வந்து ஒவ்வொருத்தவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்களுடைய அனுபவத்துக்கு தக்கனாப்பில் இது பண்ணுவாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய முறை வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் மேக்ஸிமம் இந்த மைசூர் சைடு, ஒரிசா சைடெலாம் வந்து இந்த முறையை வந்து அதிகமாக அவங்க வந்து பிரயோகப்படுத்துவாங்க, சரிங்களா? இதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் வந்து இந்த அருள்வாக்கு குறி சொல்கிறதுக்காக அவங்க வந்து அதுக்குண்டான ஆட்கள்கிட்ட கேட்குறப்போ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, Varnippu padal பாடி அதுக்கு உண்டானபடி உடுக்கை அடித்து அவங்க மேலே வந்து இது பண்ணுவாங்க, சரிங்களா? அப்போது இது வந்து முதல்ல வந்து நம்ம வந்து அந்த அவங்க மேலே வந்து தெய்வ மருள் இறக்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு உண்டான தெய்வம் என்ன அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும், சரிங்களா? அப்போ அதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் வந்து அருள்வாக்கு குறி சொல்லிகிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட வந்து அவங்களுடைய ஜாதக பிரசன்னப்படி பார்த்து அப்போ எந்த தெய்வத்தை இவங்களுக்கு அழைச்சோம்னா மருள் இறங்கும் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சிலருக்கு வந்து இயற்கையாகவே வந்து அவங்களுக்கும் சொல்லி இஷ்ட தெய்வம் இருக்கும், சரிங்களா? எனக்கு வந்து இந்த தெய்வம் வந்து ரொம்ப வந்து பிடித்தமான தெய்வம், இந்த தெய்வத்தினுடைய மருளை இறக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ அது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உத்தரவு கேட்பாங்க. உத்தரவு கேட்டு சரி அப்படின்னு சொல்லி சொல்லுதுன்னா அதன்படி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்குண்டான Varnippu padal பாடி உடுக்கை அடித்து இறக்கி விடுவாங்க, சரிங்களா? இப்படியான முறைகள் வந்து முதல்ல நீங்கள் பார்த்துக்கணும். பார்த்துட்டு இப்போ அவங்களுக்கு வந்து எந்த தெய்வம் வந்து இதாகுதுன்னு சொல்லி பார்த்துக்கணும். பார்த்துட்டு இந்த பூஜை வந்து மேக்ஸிமம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு அதீத சிறப்பு வாய்ந்தது. அப்படி இல்லைன்னா அமாவாசை, பௌர்ணமி, அதேமாதிரி சூரிய கிரகணம், சந்திர கிரகண நாட்கள்லையும் நீங்கள் செய்யலாம் தாராளமாக, சரிங்களா? இப்போ அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒன்று காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லினாக்க நீங்கள் கரெக்டாக அந்த சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிக்கலாம். என்ன பண்ணணும்னா வீட்டில் நீங்கள் பண்ணுறனாலும் பண்ணலாம். ஆனால் வீட்டில் பண்ணுறத விட வெளியே வந்து இந்த அரச மரம் இல்லைன்னா நல்லா பழமையான ஆலமரம் இருக்குது இல்லைங்களா, ஆலமரத்துக்கு அடியில் பண்ணிங்கன்னா ரொம்ப மிக விரைவில் அந்த தெய்வ மருள் வந்து இறங்குறத நீங்கள் அனுபவபூர்வமாகவே நீங்கள் வந்துட்டு உணர முடியும். இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து அது நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன், சரிங்களா? அந்த எந்திரத்தை பச்சரிசி அந்த இடத்த நீங்கள் முதல்ல முறையாக சுத்தம் பண்ணிக்கணும். சுத்தம் பண்ணி நல்லா வாசனை திரவியங்கள் வந்து அந்த இடத்துல வந்துட்டு நல்லா வந்துட்டு நீங்கள் தெளித்து விட்டுறணும். தெளித்து விட்டுட்டு நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை பச்சரிசி மாவுனால் நீங்கள் வரைஞ்சிக்கணும். பச்சரிசி மாவுனால் வரைஞ்சி அதனுடைய மைய பகுதியில் வந்து இந்த படி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. படி அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்துலலாம் வந்து இந்த அரிசி இதெல்லாம் அளக்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க. இந்த படி அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஊர்களில் சொல்லுவாங்க. ஒரு சில ஊர்களில் உலக்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது அந்தந்த இதுக்கு தகுந்த மாதிரி, அதாவது இந்த அளக்கறக்காக பயன்படுத்துறது. சரிங்களா? அதில் வந்து நல்ல பெரிய அளவில் இருக்கிறதா பார்த்து எடுத்து அதனுடைய மைய பகுதியில் வச்சுக்கிட்டு அதற்குள்ளே வந்து நீங்கள் முறையாக நெல் இருக்கு இல்லைங்களா, நெல்லை வந்து உள்ளுக்குள்ளே வந்து நல்லா அது ஃபுல்லாகிற அளவுக்கு நீங்கள் வந்து கொட்டிக்கணும். கொட்டிக்கிட்டு அதனுடைய மையத்தில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு நெல் கதிரை வந்து நீங்கள் குத்தி வச்சிட்றீங்க. குத்தி வச்சுட்டு அதற்கு கீழே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல பெரிய அளவிலான மண் அகல் விளக்கில் இழுப்பெண்ணெய் ஊற்றி இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கணும். சரிங்களா? இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக வந்து இதை சுற்றி வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உண்டான நல்லா அதற்குண்டான படையலெல்லாம் வச்சுக்கணும். சரிங்களா? படையலெல்லாம் வச்சுட்டு இப்போ ஆண் தெய்வம் அப்படின்னு சொன்னாக்க வேட்டி துண்டு வச்சு அது கூட சுருட்டெல்லாம் வைக்கலாம். சரிங்களா? இப்போ இதே பெண் தெய்வம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அதுக்கு வந்து அதுக்கு உண்டான சேலை, ஜாக்கெட் துணி இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் வைக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரிலாம் படையலில் இருக்கணும். அதேமாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா கருப்பட்டி கம்பல்சரி இருக்கணும், பழங்கற்கள்னு கம்பல்சரி இருக்கணும். அதேமாதிரி செவ்வள நீர் கண்டிப்பாக இருக்கணும். இதெல்லாம் வந்து முக்கியமான இது. இப்போ அது அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அந்தந்த தெய்வத்துக்கு உண்டான படையல்னு சொல்லியிருக்கும். அது நீங்கள் உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டு முறையாக வந்து சம்மந்தப்பட்ட நபர் யார் மேலே வந்துட்டு மருள் இறக்குறீங்களோ அவங்களுடைய அந்த சம்மந்தப்பட்ட நபரை வந்து அதற்கு எதிராக வந்து பச்சரிசி மாவுனாலும் நல்லா பெரிய அளவில் வட்டம் போட்டு அதனுடைய மையத்தில் அமர வச்சிடணும். அமர வச்சுட்டு அவரை சுற்றி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா 6 தீபம் ஏற்றணும். வில்வ ஓடு இருக்கு இல்லைங்களா, வில்வ ஓட்டில் இழுப்பெண்ணெய் ஊற்றி 6 தீபம் ஏற்றிக்கிறீங்க. சரிங்களா? 6 தீபம் ஏற்றிட்டு முறையாக அவருடைய கையில் இப்போ நீங்கள் ஆண் தெய்வத்தை இறக்குறீங்க அப்படின்னு சொன்னாக்கா அவருடைய கையில் வந்து அரச இலையை கொடுக்கணும். சரிங்களா? அரச இலையை வந்து அவர் கையில் வந்து கொத்து மாதிரி நீங்கள் வந்து அதை இது பண்ணி நீங்கள் கொடுத்துடணும். இதே பெண் தெய்வத்தை இறக்குறீங்க அப்படின்னு சொன்னாக்க வேப்பிலை, சரிங்களா, வேப்பிலையை வந்து நல்லா கொழுந்தாக பார்த்து உடச்சி நீங்கள் அவங்க கையில் கொடுத்துடணும். அவங்க கையில் கொடுத்துட்டு முறையாக வந்து சம்மந்தப்பட்ட நபர் யார் வந்து மருளை இறக்கி விட்றீங்களோ அவங்க வந்து கிழக்கு திசையை பார்த்த மாதிரி நின்றுக்கணும். சரிங்களா? கிழக்கு திசையை பார்த்த மாதிரி நின்று உங்களுடைய பெருவிரலை வந்து பூமியில் நல்லா ஊனுன மாதிரி நின்றுக்கணும். ஊனுன மாதிரி நின்றுக்கிட்டு நல்லா உடுக்கை எடுத்து அந்த எந்த தெய்வத்தை இறக்குறீங்களோ அந்த தெய்வத்துக்கு உண்டான வர்ணிப்பு பாடல்னு சொல்லி இருக்கும். சரிங்களா? அந்த வர்ணிப்பு பாடலை வந்து பாடி அந்த உடுக்கை அடிக்கணும். அப்போ அந்த உடுக்கை அடிக்கிறப்ப என்ன பண்ணால் இந்த இவர் வந்து அந்த விளக்கு ஒளியை வந்து பார்த்துக்கிட்டே இருக்க சொல்லணும். அந்த விளக்கு ஒளியை பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப என்னங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த விளக்கு ஒளியிலிருந்து நீங்கள் அழைக்கக்கூடிய அந்த தெய்வமானது இதாகி இவருடைய உடலில் மருளாக இறங்கி அதுக்கப்புறம் அருள்வாக்கு குறியெல்லாம் சொல்லலாம். இப்படி வந்து நம்ம வந்து இது பண்ணலாம். சரிங்களா நண்பர்களே? இதை நீங்கள் வந்து முறையாக தக்கனும் குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.